வணக்கம் Tamil உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் பார்க்கவிருப்பது விஜய் டிவி சூப்பர் சிங்கரின் ஜூனியர் டென் சீசனை பற்றி தான். தற்போது நடைபெற்ற டாப் டென் தேர்வில் யாழ்ப்பாணத்து பிரியங்கா வெற்றி பெற்று விட்டார். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னர் இப்போதான் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக வந்திருக்கிறீர்கள் என்றால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். ஏனெனில் நீங்கள் தருகின்ற ஆதரவே எங்களுக்கு பெரிய ஊக்க சக்தி. தற்போதைய டாப் டென் செலெக்ஷனில் பெரிய பிரியங்காவால் சின்ன பிரியங்கா மேடைக்கு அழைக்கப்படுகிறார். The world best, the universal best, the galaxy best என்று பெரிய பீடிகையுடன் பந்தாவாக அழைக்கப்படுகிறார். அவருடன் விஜய் ஸ்டார் அக்ஷராவும் மைத்ரேயனும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் இருவரும் ஏற்கனவே ஜூனியர் சீசன் நைனில் பங்கு பெற்றிய போட்டியாளர்கள். இருந்தும் இவர்கள் பிரியங்காவின் பாடலுக்கு நடனமாட அழைக்கப்படுகிறார்கள். மேடைக்கு வந்த பிரியங்கா ஜீன்ஸ் படத்தில் வைரமுத்துவின் வரிகளில் ஏ ஆர் ரகுமானின் இசையில் இடம்பெற்ற எனக்கே எனக்கா என்ற பாடலை இனிமையாக பாடினார். பிரியங்காவின் குரல் இந்த பாடலை பாடிய எஸ்பிபியின் மகள் பல்லவியின் குரலைப் போலவே அழகாக இருந்தது. பாடலை விட விஜய் ஸ்டாரான அக்ஷரா மைத்ரேயனின் நடனம் சிறப்பாக இருந்தது. பிரியங்காவின் பாடலுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் ஒரு பக்கமாக பட்டையை கிளப்பிக் கொண்டிருந்தார்கள் இந்த இரண்டு சிட்டுகளும். இடையிடையே ஆடியன்ஸ் பக்கத்திலிருந்தும் விஜய் ஸ்டார் பக்கத்திலிருந்தும் பாடலுக்கும் நடனத்துக்கும் உற்சாகம் அளித்துக் கொண்டிருந்தார்கள். உடனே மேடைக்கு வந்த மாகாபா பிரியங்கா கூட்டணி பிரியங்கா, அக்ஷரா மற்றும் மைத்ரேயனை பாராட்டி தள்ளினர். அந்த வேளையில் பார்வையாளர்களின் கரவொலி காதை கிழித்தது. உடனே கருத்துக்கு வந்த இமான் அவர்கள் நடனமாடிய இரு சிட்டுகளையும் புகழ்ந்து தள்ளினார். பிரியங்கா பக்கம் திரும்பிய இமான் அவர்கள், என்ன பிரியங்கா இப்படி பாடுகிறாய், மிக நல்லாக பாடி அசத்திட்டீங்க, பாடலில் வரும் சங்கதிகள் எல்லாம் சிறப்பாக இருந்தது, எங்கேயோ இருந்த பிரியங்கா இப்போது வேற லெவலில் இருக்கிறீங்க, எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், வாழ்த்துக்கள் கண்ணா என்றார். அடுத்து கருத்துக்கு வந்த சூப்பர் சிங்கர் கருத்தம்மா அனுராதா அவர்கள் நடனமாடிய குட்டிகளை பாராட்டி தள்ளினார். பின்னர் பிரியங்கா வென்று பெயர் வைத்தாலே அது பெரிய மவுசுதான் என்றார். எஸ்பிபியின் மகள் பல்லவியின் குரலைப் போல அச்சு அசலாக இருக்கிறது என்றார் பிரியங்காவின் குரல். பின்னர் டாப் டென் செலெக்ஷன் பட்டியை அனுராதா அவர்கள் பிரியங்காவுக்கு அணிவித்து மகிழ்ந்தார். இனி டாப் டென்னுக்குள் பிரியங்கா, பார்ப்போம் அடுத்து வரும் சுற்றுகள் எப்படி அமையப் போகிறது என்று. என்ன உறவுகளை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். நன்றி, வணக்கம்.